வணக்கம். இன்றைக்கி விஜய் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் நியமனம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது மாவட்டத்திலேருந்து நிர்வாகிகள் எல்லாமே வந்திருந்தாங்க. நிர்வாகிகள் முக்கியமாக நிர்வாகிகள் யார் யாருக்கு போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள்லாம் தனியாக சந்தித்து விஜய் பேசியிருக்கிறாரு. பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன் இவங்களெல்லாம் வெளியே நிப்பாட்டிட்டு நிர்வாகிகளை வந்து தனிப்பட்ட முறையில் சந்தித்து விஜய் பேசியிருக்கிறார். ஏன்னா புஸ்லி ஆனந்த் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புகார்கள் இருந்துச்சு. அதே போல் வெங்கட்ராமன் மேலேயும் புகார்கள் இருக்குது. அப்படிங்கிறனால அவங்கள வெளியே வச்சுட்டு நிர்வாகிகள்கிட்ட வந்து தனியாக வந்து ஆலோசனை பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருபது மாவட்டத்திலேருந்து நிர்வாகிகள் காலையில் எட்டரை மணிக்கே வந்து பனையூருக்கு வந்துட்டாங்க. ஆனால் விஜய் வந்து பன்னெண்டே முக்காலுக்கு தான் வந்தார். வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா புஸ்லி ஆனந்த் என்ன பண்ணியிருக்காரு, யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து தயார் பண்ணி வச்சுட்டார். அதனால் அந்த லிஸ்ட்டை வச்சுட்டு விஜய் வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, உடனே கூட்டத்தை ஆரம்பிச்சிட்டார். கூட்டத்தை ஆரம்பித்து ஒவ்வொரு நிர்வாகிகளையும் அமர வச்சு எல்லாத்துட்டையும் பேசிட்டு அவங்களுக்கு வந்து நியமன ஆணை அதை கொடுத்துட்டு வெள்ளி காசும் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்துட்டு உங்களை நம்பி தான்ப்பா நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், ஒழுங்காக செயல்படுங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க, நம்ம எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிர்வாகிகள்கிட்ட, அவரை நியமனம் பண்ண நிர்வாகிகள் இருக்காங்களா அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் பேசியிருக்காரு. பர்சனலாகவே பேசியிருக்காரு. கட்சியில் என்ன பிரச்சனை, உங்களுக்கு வந்து கட்சி இயக்கமாக இருந்ததுலேருந்து நீங்கள் தொடர்ந்து பயணிக்கிறீங்களா, எவ்வளோ வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, கட்சி உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் விஜய் பேசணுன்னா நிர்வாகிகளுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஆனந்தமே வெங்கட்ராமன் இவங்க ரெண்டு பேரோட கட்டுப்பாட்டில் தான் நிர்வாகிகள் இருந்தாங்க, தொண்டர்களும் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து விஜயை நேரடியாக நிர்வாகிகளை சந்தித்து தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறாரு. ஆனந்தை வச்சுட்டு பேசியிருந்தா கூட அவங்க எதுவுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் ஆனந்தெல்லாம் வெளியே நிப்பாட்டிட்டு வெங்கட்ராமனெல்லாம் வெளியே நிப்பாட்டிட்டு நிர்வாகிகளிடம் பேசணுன்னே பர்சனலாக பேசணுன்னே நிர்வாகிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்பா பரவாயில்லப்பா, நம்ம ஆள் நம்மளை வந்து நம்பிக்கையோடு இருக்கிறாரு, நம்ம இவருக்காக உழைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் நல்லா பண்ணுங்க, உங்களை நம்பி தான் நான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தைக்காக நம்ம செயல்பட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இது வந்து நிர்வாகிகளை குஷிப்படுத்துறது தான். எப்படியா இருந்தாலும் தோளில் தட்டி கொடுத்து உன்னை நம்பி தான்ப்பா இருக்கிறேன், உங்களை நம்பி தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி காசில் விஜய் படமும் கட்சி கொடியும் பொறிக்கப்பட்ட ஒரு வெள்ளி காசு அதை கொடுத்து ஒரு என்கரேஜ் அது பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அது பயங்கரமாக இருந்தது. அது இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஒரு சைடு சாப்பாடு வந்து பயங்கரமாக ரெடி ஆகிட்டே இருந்தது. இந்த சைடு பார்த்திங்கன்னா விஜய் மீட்டிங்கை ஆலோசனை நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொல்லி அவர் நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. எல்லா நிர்வாகிகளுக்குமே அந்த நியமன ஆணையெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் மணிக்கு விஜய் கட்சி தவெக தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார்ல, அவர் தான் வந்து ஆனந்த் பற்றியே சில ஆடியோக்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஆனந்தை பற்றி அவர் பேசினது இப்படிலாம் பண்ணக்கூடாது, விஜய் வந்து மிஸ்லீடிங் பண்ணுறாரு ஆனந்த் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போது ஜான் ஆரோக்கியசாமி என்ன செஞ்சார், ரெண்டே முக்கால் மணிக்கு அந்த இடத்துக்கு வந்தார். நிர்வாகிகள்லாம் ஒரு அசம்பிள் ஆகியிருக்க அந்த இடத்துக்கு வந்தோன்னே அவர் என்ன செஞ்சார், நேரடியாக போயிட்டு நிர்வாகிகள்கிட்ட எப்படி எப்படிலாம் செயல்படணும், கட்சியை எப்படி கொண்டு போகணும், என்ன மாதிரி செயல்படணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஆலோசனைகள்லாம் அவர் கொடுத்தாரு. கொடுத்தோன்னே விஜய் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தார். ஒரு சைடு சாப்பாடு ரெடி, ஒரு சைடு நிர்வாகிகள் வந்து மீட்டிங்கு, அப்புறமா பார்த்திங்கன்னா நியமன ஆணையெல்லாம் வாங்கினவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தியில் இருந்தாங்க. விஜய் கட்சி சினிமாவில் நடிக்க ஆரம்பித்ததுலேருந்து இருந்த சில நிறைய நிர்வாகிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பணம் காசு இல்லாமல் சில நிர்வாகிகள்லாம் இருந்துருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இன்றைக்கி நியமனம், மாவட்ட செயலாளர்கள் நியமனம் அப்படின்னா கட்சி நிதி அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சி சிஸ்டமே மாற்றி வச்சுருக்கிறாங்க. கட்சி நிதி கொடுக்க முடியாதவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர் ஆக முடியாதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் விஜய் கட்சியிலையும் உருவாகி போயிடுச்சு. என்ன பண்ண முடியும்? அப்படி சில கட்சி பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, அவங்களாம் ரொம்ப மனசு வெறுத்து போய் அப்படியே உட்காந்து அந்த மீட்டிங்கில் உட்காந்து என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க, என்னப்பா இவ்வளோ நாள் அவர் ரசிகர் மன்றமாக இருந்த போதுலேருந்தே நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், கட்சியை வந்து இப்போ கட்சி ஆரம்பித்த பிறகு நமக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது, ஆனால் அதுவுமே இல்லாமல் போச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிருப்தியில் இருந்தாங்க. இதெல்லாம் விஜய்க்கு தெரியாமல் இருக்குமா? கோஷ்டி மோதல், அப்புறமா நமக்கு கிடைக்க வேண்டிய பதவி வேறு ஒருத்தருக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து, இதெல்லாம் இருக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு நூறு மாவட்ட செயலர்கள் நியமனம் பண்ணலாம், தொகுதியை வந்து நூறு மாவட்டங்களை பிரித்து ஒவ்வொன்றுத்துக்கும் மாவட்ட செயலர் நியமனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் வந்து கடைசி நேரத்தில் வந்து நூற்றி இருபது மாவட்ட செயலர்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை பிரித்து நூற்றி இருபத்து மாவட்டமாக ஆக்கி அதில் நூற்றி இருபது மாவட்ட செயலர்களை நியமனம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு மட்டும் பதவி கொடுக்காம இணைச் செயலாளர், துணை செயலாளர், அப்புறம் பொருளாளர், செயற்குழு உறுப்பினர் பத்து பேர் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பதினஞ்சு பொறுப்பாளர்களை வந்து நியமனம் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர், துணை செயலாளர் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதில் கண்டிப்பாக கம்பல்சரியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பெண்ணை வந்து நியமனம் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து விஜய் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. அதே போல் வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார். அதே போல் பார்த்திங்கன்னா அவர் பன்னெண்டு முக்காலுக்கெல்லாம் நிர்வாகிகளோட சந்திப்பு இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலே காலுக்கு தான் வந்து அவர் பனையூருக்கு வந்து விட்டு கிளம்புறாரு. அவர் அலுவலகத்தை விட்டே கிளம்புறாரு. அப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் வந்து அடுத்த மிஞ்சி விட்டு போன மாவட்டங்கள்லாம் இருக்குல்ல, இதிலெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மாவட்ட செயலாளர்கள் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கன்னு சொல்லி. இப்போ வந்து விஜய் வந்து இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் நியமனத்து நிர்வாகிகளோட தனியாக சந்தித்து பேசினது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆனந்தையும் வெங்க பொருளாளர் வெங்கட்ராமனையும் வெளியே நிப்பாட்டிட்டு நிர்வாகிகளுடன் தனிப்பட்ட முறையில் பேசினது ஜான் ஆரோக்கியசாமியோட வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புருஷ புஸ்லி ஆனந்துக்கான வேலைகள் நிறைய வந்து இப்போ வந்து அவருடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.